அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். காவடியில் வைத்து காசிக்கு தம்மை சுமந்து சென்ற மகனை கொன்றுவிட்டாயே என்று முனிச்சிறுவனின் பெற்றோர் தயரதனிடம் வருந்துதல். பாடல் எண் 713. சிவனாரின் காசிக்கே செல்ல எம்மை சுமந்தானே, தவமகன் போல் பேருறவே தரணி செய்யும் தவம்தானே, அவனையுமே கொன்றே எம் அனைத்துடைமை அவித்தாயே, எவருமில்லா குருடரிடம் இருந்ததையும் கவிழ்த்தாயே. இதுவே 713வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சிவனாரின் காசிக்கே செல்ல எம்மை சுமந்தானே என்ற முதல் வரிக்கான விளக்கம். சிவபெருமான் குடியிருக்கக்கூடிய காசி கோயிலுக்கு எம்மை அழைத்து செல்வதற்காக காவடியிலே எம்மை உட்கார வைத்து அவன் சுமந்தபடியே வந்து கொண்டிருந்தான். தவமகன் போல் பேருறவே தரணி செய்யும் தவம்தானே. அவ்வாறு எங்களை காவடியில் உட்கார வைத்து சுமந்து வந்த அத்தகைய அன்பிற்குரிய மகனை போன்ற ஒரு மகன் கிடைப்பது, அப்படி ஒரு மகனை பெற்றுக்கொள்வது பெருந்தவத்தினால் விளையக்கூடிய செயல். அவ்வாறு பெருந்தவத்தினால் விளையக்கூடிய உருவாகக்கூடிய ஒரு சிறந்த மகனை பெறுவதற்காக இந்த உலகமே தவம் செய்யும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவன், மேன்மை வாய்ந்தவன் எங்களுடைய அன்பிற்குரிய மகன். அவனையுமே கொன்றேயம் அனைத்துடைமை அவித்தாயே. அத்தகைய மேன்மையான மகனையும் கூட நீ கொன்று எங்களுடைய அனைத்து உடைமையையும் நீ அவித்து கொன்று காலியாக்கி விட்டாய். எங்களிடம் இருந்த எல்லாமே போய்விட்டது. எங்களுக்கு இருந்தது அந்த ஒரே ஒரு மகன்தான், அவனையும் கொன்று விட்டாயே. எவருமில்லா குருடரிடம் இருந்ததையும் கவிழ்த்தாயே. வேறு துணைக்கென்று எவருமே இல்லை எங்களுக்கு. அவ்வாறு துணைக்கென்று வேறு எவருமே இல்லாத, கண் பார்வையும் தெரியாத குருடரிடம் இருந்தது அந்த ஒரே ஒரு மகன் மட்டும்தான். அவனையுமே நீ அழித்து அவனுடைய உயிரையும் கவிழ்த்து காலியாக்கி விட்டாயே என்று அந்த முதிய வயதுடைய பெற்றோர் தயரதனிடம் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தினர். இதுவே 713வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 714வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.